அடுத்து ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல சமையல் வேலைக்கு இருக்குது. ஜெய் சக்தி ட்ரேடர்ஸ்ல ஃப்ரெஷர் ஃபீமேல் இருக்குது. எக்கச்சக்கமான ஃப்ரெஷர் மேல் ஃபீமேல் வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்பதான் நீங்க காலேஜ் முடிச்சிருந்தீங்கன்னா உங்க ரெஸ்யூம் அனுப்பிச்சிருங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஏத்த ஏரியாவுல உங்களுக்கு நியர்பைலேயே ஜிவிஎஸ் இருக்கிற பத்து ஹெச்ஆர் இருக்காங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு உதவி செஞ்சிருவாங்க. எம்ஜி காட்டன்ல செக்யூரிட்டி மேல் இருக்குது பத்தொன்பதாயிரம் சம்பளம். எஸ்கே என்டர்பிரைஸ்ல ஜூனியர் மெர்ச்சன்டைஸ் இருக்குது முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். விசன் பையிங் ஆபீஸ்ல எம்டிக்கு பர்சனல் டிரைவர் டிரைவர் எல்எம்பி இருக்குது இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். We cube apparel line supervisor இருக்குது இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். We cube apparel quality controller இருக்குது இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். ஈசா கிரியேஷன் ஃப்ரெஷர் மேல் இருக்குது பதினாறாயிரம் சம்பளம். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது நல்லூர் பகுதி இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். செஞ்சுரி அப்பேரல்னு சொல்லி காலேஜ் ரோடு வஞ்சிபாளையத்துல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்குது இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். சர்வேஸ்வரா ட்ரேடர்ஸ்ல டிரைவர் ஹெவி இருக்குது இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். பிரைம் டெக்ஸ்டைல்ல ஹெச்ஆர் மேனேஜர் இருக்குது நாற்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். காங்கி ரோடு நல்லூர் பகுதி prime textile H R manager. Sri Velan பிரிக்ஸ்ல accountant female இருக்குது இருபதாயிரம் சம்பளம். நிக்கான் டெக்ஸ்டைல்ல டிரைவர் எல்எம்பி இருக்குது இருபத்தி நாலாயிரம் சம்பளம். சரோஜா ஹோம் சமையல் வேலைக்கு பத்தொன்பதாயிரம் சம்பளம். விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் வஞ்சிபாளையம் இருபத்தி ஓராயிரம் சம்பளம். விஸ்தாரா கார்மெண்ட்ஸ்லயே சீனியர் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்குது முப்பத்தி ஏழாயிரம் சம்பளம். இது வந்து பாத்தீங்கன்னா பல்லரோடு வித்யாலயத்துல. மாருதி நிட்டர்ஸ்ல பினிஷிங் இன்சார்ஜ் இருக்குது உஷா தாட்டு கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். நிட்ஸ் பார்க்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்குது மங்கள் ரோடு ஆண்டிபாளையம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அக்கௌண்டன்ட் மேலும் அந்த நிறுவனத்துல ஓபனிங் இருக்கு. எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ் மெயில் கம்யூனிகேஷன் இருக்குது எஸ் பெரியபாளையம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அஜித் ட்ரேடர்ஸ்ல ஹெல்ப்பர் இருக்குது தங்குற இடத்தோட பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்ட பதினெட்டாயிரம் சம்பளம். எஸ்ஆர் ட்ரேடர்ஸ்ல ஃப்ரெஷர் மேல் இருக்குது. பிராமிஸ் அப்பேரல்ல வீட்டு வேலைக்கு இருக்குது. இந்த மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு மேல நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். சொல்லிட்டே இருந்தா வேலை வாய்ப்பு போய்கிட்டே இருக்கும். கால் பண்ணுங்க nine six two nine double two double two double செவன்ல இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். பத்து ஹெச்ஆர் இருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு வாங்கி தருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினா நம்ம யூடியூப் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. நம்ம மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்குது, டவுன்லோட் பண்ணி பாருங்க. ஐநூத்தி முப்பத்தாறு நிறுவனங்கள்ல உங்களுக்கான வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. தீபாவளி வேற வரப்போகுது. இன்னும் எழுபது நாட்கள்ல தீபாவளி. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல இன்னைக்கே ஜாயின் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.